அவங்க வந்து இரண்டு மூன்று முறை எங்கள் அலுவலகத்திற்கு வந்து இதை கேட்டிருக்காங்க. உங்களுக்கு ஒரு ஒரு மாசம் டைம் கொடுக்குறோம், அதுக்குள்ள நீங்க தயவு செய்து அவங்கள கூப்பிட்டு விசாரணை பண்ணி வரட்டும்.
நான் எடுத்து டோட்டலாக இன்னொரு ஒன் மந்த்.
எல்லாருக்குமே அறுபது வயசு தாண்டிட்டு அவங்க வந்து எங்க ஆயுசு காலத்துல நாங்க இந்த இழப்பீடை வாங்கணுங்கிறத என்கிட்ட ரெண்டு
Yes madam.
அம்மா, எங்க ஆர்டிஓ வந்து ஒரு லேண்ட் ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க. மேய்க்கால் லேண்ட்ல வந்து இந்த சந்தையை வந்து வைக்கிறதுக்கான ஃபீசிபிலிட்டி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆஸ் அ லோக்கல் பாடியா நீங்க தான் அதுக்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டியது இருக்கும்.
போகிற இடத்துல வந்து கொஞ்சம் என்க்ரோச்மெண்ட்ஸ் இருக்குது மேடம்.
நோட்டீஸ் கொடுத்துட்டு ப்ராப்பரா அது மெஷர்மெண்ட்ஸ் வேணா பண்ணணும்.
Yes madam. Yes.
எங்க ஆர்டிஓ என்க்ரோச்மெண்ட் இருக்குன்றாரு.
எதனால?
மேடம், நூறு கேவி வச்சா ஈஸியாக கிடச்சிரும் மேடம்.
நூறு மேடம், அவரு சொல்றது புரியல. அவர் வந்து டச்சப் ஒர்க்கெல்லாம் முடிச்சிட்டாங்க மேடம். லைன் எல்லாம் இழுத்து முடிச்சிட்டாங்க. நீங்க சொல்லி தான் அது முன்ன முடிச்சாங்க. இப்போ என்ன பண்ணிட்டாங்க, அவங்க வந்து அறுபத்தி மூணு கேவிக்கே வந்து எஸ்டிமேட் போட்டாங்க. இவங்கெல்லாம் விவசாயிகள் என்னன்றாங்க.
கருங்காலி தண்ணீர் வந்து பள்ளியூத்துக்கு சொந்தமானது இது.
ஓஹோ, ரைட்.
அடுத்தபடியா சென்ற மாதம் அறுபது வயது முதிர்ந்தவர்களுக்கு இலவச பஸ் பாஸ் வேணும்னு கேட்டு.
அதுதான் வாங்க முடியல, இன்னும் அது பெண்டிங், அது பரவாயில்ல.
ஆர்டிஓ வெள்ளூர் பவர்கிரிட் கார்பரேஷனால நிலம் கையகடு கையகப்படுத்தப்பட்டு காட்பாடியில அதற்கான இழப்பீடு தொகையை பெறாத விவசாயிகள் அறுபது வயதிற்கு மேற்பட்டவர்கள் சுமார் முப்பது பேர் இருக்காங்க. அவங்க வந்து இரண்டு மூன்று முறை எங்கள் அலுவலகத்திற்கு வந்து இதை கேட்டிருக்காங்க. உங்களுக்கு ஒரு ஒரு மாசம் டைம் கொடுக்குறோம், அதுக்குள்ள நீங்க தயவு செய்து அவங்கள கூப்பிட்டு விசாரணை பண்ணி அவங்களுக்கு அந்த இழப்பீடு. லேண்ட் அக்விசிஷன் ஆஃபீஸர் வந்து முன்னாடி ஆர்டிஓ தான். So the file still remains in your office. Please see it. I will keep asking in the zonal officer meeting.
வாரியாக செய்து கொடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும் மேடம். அணைக்கட்டில் வேளாண்மை விரிவாக்க மையம் வேண்டும் என்று நீண்ட நாளாக இதே கூட்டத்தில் தெரிவித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த பணி தொடங்குவதற்கான வாய்ப்பு இதுவரை நடவடிக்கை எடுக்கப்பட்டதா இல்லையா என்று கூட தெரியவில்லை. அந்த அணைக்கட்டு வட்டத்தில் நேரடி சாரி வேளாண்மை கொள்முதல் நிலையம் அமைத்து தரவும் வேளாண்மை விரிவாக்க மையம் அமைத்து தரவும் இந்த நேரத்தில் தெரிவிக்கப்படுகிறது. மேலும் உழவரை காப்போம் விவசாயத்தை மீட்போம் என்ற அடிப்படையில் உழவர் முப்பெரும் தலைவர் விவசாய சங்கத்தினர்.